தமிழர்களின் வீரத்தை, அறிவை, ஆற்றலை அனைத்தையும் திருடி தாங்கள்தான் இதை நிறைவேற்றினோம் என்று பெருமிதம் கொள்வது திராவிட இயக்க திருட்டு அரசியலின் ஒரு பாணி. அடையாளத்தை திருடுவது, அடையாளத்தை திரிப்பது, எங்கள் இன பெருமைகளை எல்லாம் திரித்து திருடுவது திராவிடத்தின் இயல்பு. ஆனைமுத்தவர்கள் குரல் முரசு என்று இதழ் நடத்துகிறார். குரல் முரசு இதழில் வெள்ளிக்கிழமை வருகிறது என்றால் அந்த வரிகள் அதை அப்படியே ஈயடிச்சான் காப்பி போல ஈவே ராமசாமி நாயக்கர் தன்னுடைய விடுதலை இதழில் எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிக் கொள்வார். இப்படி பிட்டடிச்சு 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 இன்னைக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எதிர்த்தார் என்று பொய் உரைக்கிறார்கள். அப்படித்தான் சாதி ஒழிப்பா ஐயா ரெட்டமலை சீனிவாசன் கிட்டியோ ஐயோ அயோத்திதாசர் பண்டிதர் கிட்டியோ அந்த கருத்துக்களை திருடி ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சாதி ஒழிப்புக்கு போராடினார் என்று பெருமை பேசுவார்கள். இப்படிதான் சமூக சீர்திருத்தம் என்றார் வள்ளலார்கிட்டையும் திருவள்ளுவர்கிட்டையும் கருத்தை திருடி ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சமூக சீர்திருத்தத்தை வழங்கினார் என்று பெருமை பேசுவார்கள்.